அண்ணா திமுக சார்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை கண்டித்து போதைப் பொருள் கடுமையான புழக்கத்தில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடிக்கு மேல் கைப்பற்றப்பட்டது அதை திமுக நிர்வாகி இன்றைக்கு அவர் மேல் வழக்கு தொடுக்கப்பட்டு திமுகவிலிருந்து இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் அதை கண்டித்து எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடி ராணை தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடந்தது கோவை மாவட்டத்தில் கலெக்டர் அலுவலகம் முன்பாக செஞ்சோடி சங்கத்தில் மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் மகளிர் அணி தலைமையிலே எங்களது மாணவரணி வாசனை அருவி தம்பிகள்லாம் சேர்ந்து சிறப்பான முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள் இதில் நாங்கெல்லாம் எல்லாம் மாவட்ட கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டோம் பொதுமக்களும் கழகத்தோழர்களும் திரளான முறையில் கலந்து கலந்து கொண்டார்கள் எங்களது எதிர்கட்சி தலைவர் எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியாளர்கள் சட்டமன்றத்தில் காவல்துறை மாநிலத்தில் நேரம் பேசினார் இந்த கஞ்சாவை கட்டுப்படுத்த வேண்டும் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அப்பொழுது நடவடிக்கை எடுத்து வந்து மாணவர்கள் கெட்டு போவதற்கு சூழ்நிலையில் மிக மோசமான சூழ்நிலையில் இல்லை பிடிக்கப்பட்ட டெய்லி பிடிக்கிறாங்க மதிப்பு ரெண்டாயிரம் கோடி முந்நூறு கோடி நாலு கோடி என்று மிகப்பெரிய அளவில் இருக்குது இன்றைக்கு வெளிநாட்டுகள்லாம் தொடர்பு இருக்கிறது இந்தியாவிலாம் பரவி இருக்குது யார் குற்றவாளிப்பார் தமிழ்நாட்டுக்கு ஆகவே எங்களது பொதுச்செய செயலாளர் இன்றைக்கு முதலமைச்சராக அம்மா அவர்கள் முதலமைச்சராக பொழுது இன்றைக்கு சட்ட ஒழுங்கு சரியாக இருந்தது போதைப் பொருள் கட்டுப்படுத்தப்பட்டது அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கு சிறப்பான ஆட்சி இருக்குது இன்றைக்கு திமுக ஆட்சி வந்து இப்படி மோசமான சூழ்நிலை இருக்கிறது உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக இந்த திமுக அரசு உடனடியாக அதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் ஆகவே இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த மூன்று வருடங்களாக எந்த திட்டமே திமுக இந்த எடப்பாடியில் எப்பொழுது முதலமைச்சராக வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் நாடாளுமன்றத்திலும் அவருடைய தலைமையிலே கூட்டணி நாற்பது எம்எல்ஏ குறிப்பாக இந்த போதைப் பொருளை உடனடியாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம் எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஆணையின்படி ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை தமிழ்நாட்டுடைய பிரச்சனை தமிழ்நாட்டுடைய மக்களுடைய பிரச்சனையை தட்டி கூடிய ஒரே இயக்கமாக அதிமுக மட்டும்தான் இருக்கிறது கண்டிப்பா உடனடியாக நடவடிக்கை திமுக அரசு எடுக்க வேண்டும் ஓட்டு செல்லாத ஓட்டு நீங்க